வேணும்னா ஜோரா பால் வா. சோறு வேணும்னா.
பட்டு உக்காந்துக்குங்க, அழகி உக்காந்துக்குங்க. ஜெயந்தி விலாக்ஸ் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. சுபா, ஹாய் சுபா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க சுபா. பூபாலன் வாங்க பூபாலன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூபாலன் <laughs> ஓகே. சாப்பிட்டேன் சிஸ்மா, நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடலை ரேக்கா, இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். பட்டு என் தங்கம், என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க வாயில் கை வச்சுக்கிட்டு? ம் ஓகே, லைவ்ல வந்து லைக் போட விருப்பம் இருக்கவங்க தாராளமாக லைக் பண்ணலாம். லைவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கீங்க. என்னுடைய சேனல் லோகோ Vaishu with Kavin இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸு, லாங் வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you so much. ஆமாம் ஆமாம், ஜொல்லு ஊற்றி இப்போ தாண்டா பட்டு ட்ரெஸ்ஸு போட்டேன், அதுக்குள்ளே ட்ரெஸ்ஸு நனையுது. கை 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 கையெடு கையெடு கை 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 கையெடு கையெடு. அடிக்கலாமா? வைஷுமாவை அடிக்கிட்டா சொல்லுங்க. வைஷுமாவை அடிக்கிட்டா? அடிக்கிட்டா? சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறா. பட்டு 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 பட்டுன்னு அடிக்கணும். பட்டு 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 பட்டுன்னு அடிக்கணும்.
இது அடிக்கட்டும்னு சொல்லட்டும், யாரன்னா சொல்லட்டும். நான் வைஷுமாவை அடிக்கிறேன், ஓகேவா? லைவ்ல 60 பேர் இருக்காங்க. அடிங்க வைஷுமாவை, வாயிலிருந்து கை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லட்டும். அப்படி பட்டு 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 நடிச்சிருவேன். சிரிக்கிறியாடா தங்கம், சிரிக்கிறியா? நோ சிஸ்மா. ஓகே ரேகா, நோ நோன் இருக்காங்க. வேர்ல்ட்ஸ் ஃபேக்ட் வாங்க. வேர்ல்ட்ஸ் வேர்ல்டு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. ட்ரெஸ்ஸு நனையுது, என்ன பண்ணலாம்? ட்ரெஸ்ஸு நனையுது பாப்பாக்கு. எங்க துண்டு காணும்? துண்டு காணுமே. அப்பாடா, இந்த. ஓகே, வைஷுமா வந்து யாருமே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து வைஷுமாவை நான் அடிக்கல, ஓகேவா? டேய் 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 பட்டு, டேய், எங்கடா தூக்கி போடுற? எங்க தூக்கி போடுறீங்க? போட்டாச்சா? போட்டாச்சா ஐஷுமா?